بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியமிக்க மாணவ மாணவிகளே, சிஃபத்து ஸலாத்தி நபியுடைய சென்ற பாடத்தில் முதல் தஷஹுது தொடர்பான பல சட்டங்களை விரிவாக நாம் அல்ஹம்துலில்லாஹ் தெரிந்து கொண்டோம். முதல் தஷஹுதுக்கு பிறகு மக்ரிப் தொழுகையாக இருந்தால் மூன்றாவது ரக்காத்துக்காக எழுந்து நிற்போம். அதுவே ஜொஹர், அசர், இஷா தொழுகையாக இருந்தால் மூன்றாவது ரக்காத் மூன்றாவது ரக்காத்துக்காக எழுந்து நின்று அடுத்து நான்காவது ரக்காத்தும் இருக்கும். இது தொடர்பாக ஒரு சில சட்டங்கள் மாத்திரம், அதுவும் ஏற்கனவே படித்த சட்டங்கள் தான், அதை மாத்திரம் சுருக்கமாக நாம் பார்த்துவிட்டு குனூத் துவா ஓதுவது குறித்த சட்டங்களை இன்றைய வகுப்பில் நாம் இன்ஷால்லா தெரிந்து கொள்வோம். முதல் தஷஹுதை முடித்த பிறகு ஒருவர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி எழுந்து நிற்க வேண்டும். இந்த கட்டளையும் அந்த அவசரமாக தொழுத சஹாபிக்கு ரசூல் அவர்கள் தொழுகை முறையை சொல்லிக் கொடுத்தார்களே, அதே ஹதீஸில் உண்டு. அந்த ஒரு ஹதீஸ் பல சட்டங்களுக்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல்தான் அபு ஹுமைத சாயிதி அவர்களுடைய ஹதீஸ், வாயில் பின் ஹுஜூருடைய ஹதீஸ், தொழுகை தொடர்பான இவர்கள் இந்த சஹாபாக்கள் அறிவித்த ஹதீஸுகளை நன்றாக படித்து விட்டால் பல சட்டங்களுக்கு அதே ஹதீஸை நாம் ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம். எனவே அல்லாஹு அக்பர் என்று சொல்லி எழுந்து நிற்க வேண்டும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், மூன்றாவது ரக்காத்துக்காக தஷஹூதுக்கு பிறகு மூன்றாவது ரக்காத்துக்காக ரசூல் அவர்கள் நிற்கும் பொழுது இரு கைகளை உயர்த்துவார். உயர்த்தி பிறகுதான் இரு கைகளை கட்டுவார்கள். எனவே இரு கைகள் உயர்த்தக்கூடிய அந்த சுன்னாவை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதேபோல்தான் எழுந்து நிற்கும் பொழுது ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், முதலாவதாக முட்டிகளை உயர்த்தி பிறகுதான் இரு கைகளை உயர்த்த வேண்டும். அதில் சில சமயம் மாவு பிசைவது போல் இரு கைகளை வைத்து என்ன செய்யலாம், எழுந்து நிற்கலாம். சில சமயம் எழுந்து நின்ற பிறகு அதே சட்டங்கள் தான், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது. சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு குறிப்பாக லுஹர் தொழுகையாக இருந்தால் துணை சூறாவும் சில சமயம் ஓதிக்கொள்ளலாம் என்று சொன்னோம். அடுத்து ருக்கு செய்வது, சஜிதா செய்வது. நாலாவது ரக்காத்துக்காக எழுந்து நின்றால் அந்த ஜல்சத்துல் இஸ்திராஹா என்று சில நொடிகள் நேராக உட்கார்ந்து பிறகு எழுந்து நிற்பது. அவர் நாலாவது ரக்காத்துக்காக எழுந்து நின்றால் சில சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கைகளை உயர்த்துவார் என்று ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இங்கு குறிப்பிடுகிறார்கள். அதற்கான ஆதாரம் அபு உவானா ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய சஹி நூலிலே அறிவித்ததாக, இமாம் நசை அவர்கள் ஆதாரப்பூர்வமான சனதோடு அறிவித்ததாக ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே சில சமயம் நான்காவது ரக்காத்துக்காக எழுந்து நிற்கும் பொழுதும் இரு கைகளை உயர்த்தி கொள்ளலாம் என்பதாக நாம் இன்ஷா அல்லாஹ் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இது கடைபிடித்து செய்யக்கூடியத கூடியதாக இல்லை. சில சமயம் அவ்வாறு கைகளை உயர்த்தலாம் இன்ஷா அல்லாஹ். சில சமயம் நாம் என்ன செய்வோம், மறந்து நாலாவது ரக்காத்துக்காக நிற்கும் பொழுது மறந்து கைகளை உயர்த்துவோம். ஆனால் ஷேக் அவர்கள் சொல்வதை பார்க்கும் பொழுது ஹதீஸிலும் ரசூல் அவர்கள் சில சமயம் உயர்த்துவார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அல்லாஹு அலம். எனவே அதே சட்டங்கள் தான் கடைசி இரண்டு ரக்காத்திலே நாம் கடைபிடிக்க வேண்டும். ஏற்கனவே முதல் ரக்காத் இரண்டாவது ரக்காத் சம்பந்தமாக நாம் படித்த அந்த விஷயங்கள். சரி, அடுத்ததாக ஷேக் அவர்கள் கொண்டு வந்த தலைப்பு ஐவேளை தொழுகைகளில் குனூத் துவா ஓதுவது. இந்த குனூத் குனூத்துன் நாசிலா எனப்படும். இந்த குனூத்துக்கு குனூத்துன் நாசிலா என்று பெயர். சரி, வித்திர் தொழுகையிலும் நாம் குனூத் ஓதுகிறோம், அது குனூத்துல் வித்திர் என்று அழைக்கப்படும். இரண்டு குனூத் தொடர்பான சட்டங்களை ஷேக் அவர்கள் இங்கு கொண்டு வருகிறார். காரணம் என்ன? இந்த குனூத் குனூத்துல் நாசிலாவாக இருந்தாலும் சரியே, குனூத்துல் வித்திர் வித்திருடைய குனூத் துவாவாக இருந்தாலும் சரியே, அது கடைசி ரக்காத்தில் தான் இணைச்சுகிறோம், ஓதுகிறோம். எனவேதான் நாலாவது ரக்காத்துக்காக நாலாவது ரக்காத் தொடர்பான சட்டங்களை பேசி முடித்த பிறகு ஷேக் அவர்கள் குனூத்துல் நாசிலா மற்றும் குனூத்துல் வித்ர் தொடர்பான சட்டங்களையும் இங்கு பதிவு செய்கிறார். முதலாவதாக ஐவேளை தொழுகையில் குனூத்து நாசிலா. நாசிலா என்று சொன்னால் என்ன? ஏதோ ஒரு பிரச்சனை உம்மத்துக்கு, ஏதோ ஒரு முசீபத்து, முஸ்லிம்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது அந்த முஸ்லிம்களுக்காக துவா செய்வது மற்றும் எதிரிகளுக்கு எதிராக துவா செய்வது, அதை பத்துவா என்று கூட நாம் சொல்வோம். எனவே முஸ்லிம்களுக்காக வேண்டி துவா செய்வதற்காகவும் எதிரிகளுக்கு எதிராக அல்லாஹ்விடம் முறையிடுவதற்காக பத்துவா செய்வதற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குனூத் குனூத்து நாசிலாவை ஓதுவார். எப்போது ஓதுவார் என்று சொன்னால் கடைசி ரக்காத்திலே ஐவேளை தொழுகை, ஃபஜர், ஸஹர், அஸர், மக்ரிப், இஷா, ஐவேளை தொழுகையிலும் கடைசி ரக்காத்திலே, இறுதி ரக்காத்திலே ருக்குவுக்கு பிறகு இதை ரசூல் அவர்கள் ஓதுவார்கள். அதுவும் சப்தமாக துவா செய்வார்கள். அந்த துவாவை செய்யும் பொழுது ரசூல் இரு கைகளையும் உயர்த்துவார்கள். பின்னால் நிற்கக்கூடிய சஹாபாக்கள் ஆமீனும் சொல்வார்கள். இத்தனை விஷயங்களை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இது முஸ்லிம்களுக்காக எதிரிகளுக்கு எதிராக செய்யக்கூடிய துவா குனூத்து நாசிலா இதுக்கு பெயர். சரி, எப்போது இந்த துவா செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஐவேளை தொழுகையிலும், ஃபஜரில் மாத்திரம் கிடையாது அல்லது இஷாவில் மாத்திரம் கிடையாது, ஐவேளை தொழுகையிலும். சரி, ஐவேளை தொழுகையில் எப்போது செய்ய வேண்டும்? கடைசி ரக்காத், இறுதி ரக்காத்திலே ருக்குவிலிருந்து எழுந்த பிறகு. சரி, அவ்வாறு துவா செய்யும் பொழுது சப்தமாகவா மௌனமாகவா என்று கேட்டால் சப்தமாக ரசூல் அவர்கள் அந்த துவாவை ஓதியிருக்கிறார். அந்த துவாவை ஓதும் பொழுது கையை உயர்த்தலாமா என்று கேட்டால் தாராளமாக உயர்த்தலாம். நபிகள் நாயகம் கையை உயர்த்தி துவா செய்திருக்கிறார். சரி, இமாம் இப்படி குனூத்து நாசிலா ஓதினால் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் ஆமீன் சொல்லலாம் என்று சொன்னால் ஆமீனும் சொல்லலாம். இத்தனை சட்டங்களை நாம் இந்த துவா தொடர்பாக, குனூத்து நாசிலா தொடர்பாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், அதே நேரத்தில் எவ்வளவு நாட்கள் இதை ஓதுவது என்று சொன்னால் தற்காலிகமாக ஓதக்கூடிய குனூத் இது. இது காலா காலம் ஓத வேண்டிய குனூத் கிடையாது, தினமும் செய்யக்கூடியது கிடையாது. மாறாக தேவைப்படும் பொழுது ஓதுவது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் இந்த நேரத்திலே இப்போது நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம். ஆரம்பத்தில் பல நாட்களாக அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், காசாவுடைய கசாவுடைய முஸ்லிம்களை தொடர்ந்து படுகொலை செய்து கொண்டு வருகிறார்கள் யூதர்கள். அல்லாஹ் அவர்களை நாசமாக்கட்டும். எனவே இந்த ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த முஸ்லிம்களுக்காக வேண்டி ஐவேளை தொழுகையில் துவா செய்யலாம், அந்த யூதர்களை சபிக்கும் விதமாக துவா செய்யலாம் ஒரு காலம் வரை. அதற்கு பிறகு அதை விட்டுவிட வேண்டும். இது காலாகாலம் அல்லது ஒவ்வொரு நாளும் வருடம் முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. இத்தனை சட்டங்களை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் இந்த குனூத்து நாசிலா தொடர்பாக. இது தொடர்பான ஹதீசுகள் பார்ப்பதாக இருந்தால் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ரக்காத்திலே ருக்குவிலிருந்து எழுந்த பிறகு சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொன்ன பிறகு அந்த நேரத்தில் இருந்த ஒரு பிரச்சனை, அது குறித்து ரசூல் அவர்கள் துவா செய்தார்கள். அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த் சொன்ன பிறகு அல்லாஹும்ம அன்ஜில் வலீத் இப்னல் வலீத், யா அல்லாஹ் வலீத் பின் வலீதை காப்பாற்று, வசலமத் இப்ன ஹிஷாம் வ ஐயாஷ் இப்ன அபி ரபீஆ, இவர்களுடைய பெயர்களை சொல்லி யா அல்லாஹ் இவர்களை எல்லாம் காப்பாற்றி விடு எதிரிகளிடமிருந்து. பிறகு அந்த மக்களுக்கு எதிராக துவா செய்தார்கள். அல்லாஹும்ம மஷ்துத் வத்அதக அலா முதர் வஜஅல்ஹா சினீன் கசினி யூசுஃப், யா அல்லாஹ் முதரை கடுமையாக நீ பிடித்துக்கொள். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் பஞ்சம் ஏற்பட்டது போல் அந்த மக்களுக்கு பஞ்சத்தை ஏற்படுத்திவிடு, அவர்கள் கஷ்டப்படட்டும் என்று ரசூல் அவர்கள் சபிக்கவும் செய்தார்கள், தன்னுடைய மக்களுக்காக துவாவும் செய்தார்கள். மேலும் அன்பானவர்களே, இன்னொரு செய்தியிலே நபிகள் நாயகம் சில அரபு கோத்திரங்களுடைய பெயரை சொல்லி சொல்லி அல்லாஹும்ம லஅன் ஃபுலானன் வ ஃபுலானன், யா அல்லாஹ் இந்த கோத்திரக்காரர்களை இந்த கோத்திரக்காரர்களை அழித்து விடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள். புகாரி ஷரீஃபில் இந்த செய்திகள் உண்டு.
அதேபோல்தான் அன்பானவர்களே, உஹது போரிலே உஹது போரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெரிய பள்ளத்தில் விழுந்து விட்டார்கள். எழுபது சஹாபா பெருமக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அந்த சமயத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த நாள் அநேகமாக ஃபஜர் தொழுகையில் அப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை சபித்தார்கள் என்று வருகிறது. அதுவும் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. அதேபோல்தான் எழுபது சஹாபா பெருமக்களை அழைத்து சென்று ஒரு அரபு கோத்திரம் எழுபது சஹாபா பெருமக்களை அழைத்து சென்று அநியாயமாக கொலை செய்து விட்டார்கள், ஏமாத்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மார்க்கம் தெரிந்த சஹாபாவை அனுப்பி வையுங்கள், அவர்களை நாம் அழைத்து செல்கிறோம் ஊருக்கு, அவர்கள் அழைப்பு பணி செய்வார்களே ஆனால் நிறைய பேர் இஸ்லாத்து வருவார்கள் என்றெல்லாம் சொல்லி ஏமாத்தி நபிகள் நாயகம் அவர்களும் எழுபது சஹாபா பெருமக்களை அனுப்பி வைத்தார்கள். அழைத்து சென்று அவர்களை கொலை செய்து விட்டார்கள். அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஏமாத்தி அந்த கோத்திரக்காரர்களுக்கு எதிராக குனூத்து நாசிலா தொடர்ந்து அநேகமாக ஒரு மாதம் கனத்த ஷஹரன் ஒரு மாதம் ரசூல் அவர்கள் குனூத்து நாசிலா ஓதினார்கள். அதிகமாக கஷ்டப்பட்டார்கள். அனஸ் பின் மாலிக் சொல்கிறார், அந்த எழுபது சஹாபா பெருமக்கள் கொல்லப்பட்டார்களே, அந்த சமயத்தில் ரசூல் அவர்கள் சங்கடப்பட்டது போல் எந்த நேரத்திலும் நான் அவர்களை, நபிகள் நாயகம் அவர்களை சங்கடப்பட்டதாக நான் பார்க்கவில்லை. அனுப்பி வைத்து எழுபது பேர் போய்விட்டார்களே, எவ்வளவு கஷ்டமாக இருந்திருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. எனவே அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத்து நாசிலா ஓதினார்கள் அந்த மக்களுக்கு எதிராக. அனஸ் பின் மாலிக் அதை அறிவிக்கிறார். முஸ்னத் அஹமதிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி குனூத்து நாசிலா ஓதும் பொழுது இரு கைகளை உயர்த்தலாம் என்கிற செய்தியும் அனஸ் பின் மாலிக் அறிவிக்கக்கூடிய அதே செய்தியில் எழுபது சஹாபா பெருமக்களை கொன்ற பிறகு ரசூல் அவர்கள் அவர்களுக்கு எதிராக, கொலை செய்தவர்களுக்கு எதிராக சபித்ததாக வருகிறது. அதே செய்தியில் கைகளை உயர்த்தி ரசூல் அவர்கள் குனூத்து நாசிலா ஓதினார் என்கிற செய்தி வருகிறது முஸ்னத் அஹ்மதிலே. அதேபோல்தான் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் ஆமீன் சொல்லலாம் என்று சொன்னோம். இது தொடர்பான செய்தியை பார்க்கும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர், அஸர், மக்ரிப், இஷா, ஃபஜர் தொழுகை என்று ஒவ்வொரு தொழுகையிலும் ஒரு மாதம் தொடர்ந்து அரபுடைய சில கோத்திரங்களை ரிஇல், தக்வான், உசையா இந்த கோத்திரக்காரர்களை சபித்தார்கள். அவர் ரசூல் அவர்கள் அந்த துவாவை ஓதும் பொழுது, சபிக்கும் பொழுது பின்னால் இருக்கக்கூடியவர்கள் ஆமீன் சொல்வார்கள் என்று இப்னு அப்பாஸ் அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது சுனன் நபி தாவூதிலே முதல் பாகத்தின் இருநூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
எனவே இந்த செய்திகளை அடிப்படையாக கொண்டு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குனூத்து நாசிலா என்பது வருடம் முழுவதும் ஓத வேண்டிய ஒரு குனூத் கிடையாது. அதே போல ஃபஜர் தொழுகையில் மாத்திரம் ஓதக்கூடிய குனூத்தும் கிடையாது. ஐவேளை தொழுகையில் குனூத் ஓதியிருக்கிறார் ரசூல் அவர்கள். அதுவும் ருக்குவுக்கு பிறகு ஓதியிருக்கிறார்கள். தற்காலிகமாக செய்யக்கூடிய ஒரு அமல் இது. இப்படி இருக்க குனூத் என்று ஃபஜர் தொழுகையில் மாத்திரம் ஓதுவது, அதுவும் ஒவ்வொரு நாள் ஓதுவது, வருடம் முழுவதும் ஓதுவது, கடைபிடிப்பது, இது என்னது? பிதஅத்தான ஒரு காரியம். இதற்கு ஆதாரம் இல்லை. இது பிதஅத்தான காரியமாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஹுனூத்துல் வித்ர், வித்ர் தொழுகையில் ஓதக்கூடிய ஹுனூத். இந்த ஹுனூத் பொறுத்தவரையில் இதை கடைபிடித்து ஓதக்கூடாது. வித்ர் தொழுகை மூன்று ரக்காத், இல்லை ஒரு ரக்காத், மூன்று ரக்காத், ஐந்து ரக்காத், எவ்வளவு தொழுதாலும் அதில் இந்த ஹுனூத் என்கிற துவாவை கடைசி ரக்காத்திலே சில சமயம் ஓதுங்கள், சில சமயம் விட்டுவிடுங்கள். அதை கடைபிடித்து ஓதும் அளவிற்கான ஒரு சுன்னத்தான காரியம் அது அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் ஓதுவார்கள், சில சமயம் விட்டு விடுவார்கள் என்று சொல்லலாம். அல்லது சஹாபா பெருமக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் ஹுனூத் உடைய துவாவை ஓதும்படி. ஆனால் இதை கடைபிடித்து செய்யும் அளவிற்கு இதை நாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. சில சமயம் செய்ய வேண்டும், சில சமயம் விட்டுவிட வேண்டும். சுன்னத்தை முஅக்கதா என்று சொல்லும் அளவிற்கு இதை இல்லாமல் இருக்கும் காரணத்தினால். சரி, இந்த குனூத்துல் வித்ர் பொறுத்தவரையிலே வித்ருடைய கடைசி ரக்காத்திலே ருக்குவுக்கு முன்பாக கூட என்ன செய்யலாம், ஓதலாம். உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்ர் தொழுவார்கள், அதில் ருக்குவுக்கு முன்பாக குனூத் ஓதுவார். இது நசையின் முதல் பாகத்தின் இருநூத்தி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் பல அறிஞர்கள் ருக்குவுக்கு பிறகும் இதை ஓதலாம் என்று சொல்கிறார்கள். ருக்குவுக்கு பிறகும் இன்ஷா அல்லாஹ் குனூத்துடைய துவாவை ஓதலாம். இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், ருக்குவுக்கு முன்னால் ஓதினாலும் சரி, ருக்குவுக்கு பிறகு ஓதினாலும் சரி அனுமதி உண்டு. எனவே அன்பானவர்களே, ருக்குவுக்கு முன்பு ஓதுவதற்கும் ஹதீஸ் உண்டு, அதே போல ருக்குவுக்கு பிறகு ஓதுவதற்கும் ஏதோ ஒரு விதத்திலே ஆதாரங்கள் உண்டு. இன்ஷா அல்லாஹ் அதை மாற்றி மாற்றி செய்யலாம். அதே போல் சில சமயம் துவா ஓதலாம், சில சமயம் விட்டுவிடலாம். அதே போல அந்த குனூத்துல் வித்ரிலே என்ன துவா ஓதுவது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன் மன்னிக்க வேண்டும், ஹசன் பின் அலி, அலியுடைய மகன் ஹசன் பின் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லித் தந்தார்கள். அல்லாஹும் மஹ்தினி ஃபீமன் ஹதைத் வஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் وتولني فيمن توليت وبارك لي فيما أعطيت وقني شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك إنه لا يذل من واليت ولا يعز من عاديت تباركت ربنا وتعاليت. இந்த பிரபலமான துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் பின் அலி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த பிரார்த்தனையாகும். எனவே இந்த துவாவை நாம் இன்ஷா அல்லாஹ் படிக்கலாம் வித்தர் தொழுகையுடைய ஹுனூத்திலே கடைசி ரக்காத் ருக்குவுக்கு முன்பு அல்லது ருக்குவுக்கு பிறகு. அது சில சமயம் ஓத வேண்டும், சில சமயம் விட்டுவிட வேண்டும். அந்த குனூத்து நாசிலா தொடர்பாக வரக்கூடிய செய்திகளை வைத்து நாம் என்ன செய்யலாம், குனூத்துல் வித்திரிலும் அது ரமதான் மாதத்திலே ஜமாத்தாக வித்திர் தொழுகை தொழ வைக்கும் பொழுது இரு கைகளை உயர்த்தலாம், பின்னால் இருக்கக்கூடியவர்களும் உயர்த்தலாம், இன்ஷா அல்லாஹ் ஆமீன் சொல்லலாம். குனூத்து நாசிலா தொடர்பான வந்த செய்திகளை வைத்து குனூத்துல் வித்திருக்கும் அந்த சட்டத்தை இன்ஷா அல்லாஹ் சொல்வதில் தவறில்லை. அதே நேரத்தில் அன்பானவர்களே, இந்த வித்திர் தொழுகையில் குனூத்துல் வித்திர் ஓதும் பொழுது அதிகமாக ஹதீஸில் வராத துவாக்களை அதிகமாக ஓதுவது, அதுவும் என்னது அரை அரை மணி நேரம் ரமதான் மாதத்திலே, குறிப்பாக கடைசி கடைசி நாட்களில் அல்லது குர்ஆனை ஓதி முடித்த பிறகு தொழக்கூடிய வித்திர் தொழுகையில் இது ஒரு சடங்கு மாதிரி அன்று மாத்திரம் வித்திர் தொழுகையில் அரை மணி நேரம், இருபது நிமிடங்கள், கால் மணி நேரம் என்று அதிகமான துவாக்களை ஓதுவது இதெல்லாம் தவறு. இதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இப்படி செய்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. குறிப்பாக அதை ஒரு சடங்காகவே அல்லது ஒரு அமலாகவே நினைத்து கடைபிடிக்கிறார்கள். இது தவறாகும். அப்படியெல்லாம் செய்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இது நாசிலா போன்ற ஒரு ஹுனுத் கிடையாது. ரமதானுடைய இந்த நாளில் ஓத வேண்டும், குர்ஆன் முடித்த பிறகு இப்படி ஓத வேண்டும் என்று சொல்வதற்கு அது குறிப்பிட்ட ஒரு காரணத்தை வைத்து ஓதக்கூடிய ஒரு ஹுனுத் அல்ல. அது தினமும் ஓதக்கூடிய ஹுனூத்து. சில சமயம் ஓத வேண்டும், சில சமயம் விட்டுவிட வேண்டும். அதில் ரசூல் அவர்கள் சொல்லிக் கொடுத்த துவாவோடு சில துவாக்களை நாம் சேர்த்து செய்தால் தவறில்லை என்று சொல்லலாம். ஆனால் ரமதான் மாதத்திலே ஜமாத் தொழுகை நடத்தும் பொழுது வித்தர் தொழுகையை அப்போது அதை ஒரு சடங்காகவே நினைத்து செய்வது, ஒரு அமலாக நினைத்து செய்வது, கடைபிடிப்பது அந்த காரியத்தை பிதஅத்தாக அது ஆக்கிவிடும். எனவே அதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே இறுதி தஷஹுத் தொடர்பான சட்டங்களை நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.